ஹலோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கப்பலுக்கு தேவையான பொருட்கள், அதாவது ஒவ்வொரு ஒரு ப்ராடக்டை நாங்கள் எப்படி ஆர்டர் பண்ணுறோம்டா, எங்கே ஆர்டர் பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா IMPA book, International Marine Purchasing Association. இந்த இதால் வந்து மரைன் ஸ்டோர்ஸ் கைடுன்னு இருக்குது. இதில் வந்து இல்லாத பொருட்களே கிடையாது. அதாவது கப்பலுக்கு தேவையான சாப்பாட்டு பொருட்கள்ல இருந்து, இல்லாட்டி என்ஜின் ரூமுக்கு தேவையான ஒரு சின்ன ஆணி நட்டில் இருந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஒரு நம்பர்ஸ் இருக்குது. இந்த நம்பர்ஸை நாங்கள் அனுப்பிட்டோம்டா உலகத்தில் எந்த நாட்டில் வேணாலும் இந்த சாமான்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐட்டத்தை பார்ப்போம் எப்படி ஆர்டர் பண்ணுறதுண்டு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் கெட்டில்ஸ். இதில் கோட் நம்பரை பார்த்தீங்கன்னா 174511. இதில் கெப்பாசிட்டி இருக்குது 2.5 லிட்டர், வோல்டேஜ் இருக்குது. ஸோ இதில் கோட் நம்பரை வந்து நாங்கள் இதில் டிஸ்கிரிப்ஷனில் இதில் என்ன ஐட்டம்னு சொல்லி டைப் பண்ணணும். இம்பா கோட் நம்பரில் இந்த நம்பர் 174511 இதை நாங்கள் போடணும். இதை நாங்கள் அனுப்பிட்டோம்னா இப்போ நாங்கள் எந்த போர்ட்டுக்கு போகிறோமோ அந்த போர்ட்டுக்கு வந்து இவங்க சப்ளை பண்ணிடுவாங்க. That's all.